தட்டான் சாவடி என்ற சிற்றூரில் தாமோதரன் என்பவன் வசித்து வந்தான். அவனிடம் தற்பெருமை பேசி தன்னைத்தானே உயர்த்திக் கொள்ளும் குணம் நிறைந்து இருந்தது. நான் படிப்பில் பெரிய கெட்டிக்காரன், வீரத்தின் விளைநிலம், நான் பாட ஆரம்பித்தால் குயில் கூட தோற்றுவிடும் என்று இல்லாத பொல்லாத பெருமைகளை பீற்றிக் கொள்வான். அவன் பேசுவதும் சொல்வதும் வெறும் அல்டாப்பு என்று தெரிந்தும் சுவாரஸ்யத்திற்காக அவனை ஏற்றிவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டு மகிழ்ந்திருக்கும் ஒரு கும்பல். அவர்கள் தூண்டி விடுகையில் தாமோதரனுக்கு சிறகு முளைக்கும், இன்னும் அதிகமாக பீற்றிக் கொள்வான். ஆனால் இப்படி தற்பெருமை பேசிக் கொள்வதை அவனது பெற்றோரும் ஊர் பெரியவர்களும் எச்சரித்தனர். சுயத்தம்பட்டம் எல்லாம் சோறு போடாது தம்பி, பிழைப்பை பாரு என்று அவர்கள் சொல்வதை தாமோதரன் காதில் போட்டுக்கொள்ளவே இல்லை. அப்படித்தான் ஒரு நாள் தன் நண்பர்களுடன் தாமோதரன் பேசிக் கொண்டிருக்கையில் அவன் நண்பர்களில் ஒருவன் பக்கத்து கிராமத்தில் முரட்டு காளை ஒன்று இருப்பதாகவும் ஜல்லிக்கட்டு போட்டியில் 1 மணி நேரம் போராடி அதை தான் அடக்கி ஜெயித்ததாகவும் கூறினான். அதை கேட்ட தாமோதரன், பூ, அந்த காளையை நானாக இருந்திருந்தால் 2 நிமிடத்தில் அடக்கி காட்டியிருப்பேன். போன மாதம் வயலூருக்கு போயிருந்த போது அங்கிருந்த பண்ணையார் ஒருவரிடம் முரட்டு குதிரை ஒன்று இருப்பதாகவும் அதை அடக்கி காட்டுவோருக்கு அந்த குதிரையையே பரிசாக தருவதாகவும் அவர் சொல்லியிருப்பதாக கூறினார்கள். நான் பண்ணையாரிடம் சென்று குதிரையை அடக்குவதாக சொல்லி குதிரை மீது தாவி ஏற முயன்றேன். அது என்னை புரட்டி தள்ள பார்த்தது. நான் அதன் சேணத்தை விடாது பிடித்துக் கொண்டேன். அது வெகு தூரம் ஓடியது. ஆனாலும் நான் பிடியை விடவில்லை. முடிவில் குதிரை சோர்ந்து போனது. அதை என் வசப்படுத்தி திருப்பி வந்து பண்ணையாரிடம் நிறுத்தினேன். அசந்து போன பண்ணையார் குதிரையை எடுத்துக்கொள்ளும்படி சொன்னார். நான் எனக்கு குதிரை தேவையில்லை, அதற்கு நிகரான தொகையை கொடுத்து விடுங்கள் என்று பணத்தை வாங்கி கொண்டேன் என்று அளந்து விட்டான். அனைவரும் வாயை பிளந்து ரசித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஒருவன், அதென்ன உன் முன்பற்கள் 2 உடைந்து போயிருக்கிறதே என்று கேட்க, இதெல்லாம் வீரனுக்கு அழகு. குதிரையை அடக்கிவிட்டு திரும்புகையில் கையில் நிறைய பணத்தோடு வந்தேன் இல்லையா? திருடர்கள் மோப்பம் பிடித்து துரத்தினர். அவர்களோடு சண்டையிடுகையில் ஒரு மலை உச்சியிலிருந்து விழுந்து விட்டேன். நல்ல வேளை ஒரு மரத்தின் கிளையை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தேன். அந்த கிளை கொஞ்சம் கொஞ்சமாக முறிய கீழே குதித்தேன். அப்போது ஒரு பாறையில் அடிபட்டு பல்லுடைந்து விட்டது. நல்ல வேளை பல்லோடு போனது. பெரிய சாகசம் செய்து தப்பி வந்தேன். என் பரிசு பணமும் உயிரும் தப்பியதே பெரிய விஷயம் என்றான். ஒரு நாள் அவனுடைய மனைவி தன்னுடைய தாய் வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று கிளம்பிக் கொண்டிருந்தாள். அப்போது தாமோதரன், ஏண்டி நகை நட்டு ஒண்ணு போட்டுக்காம மூலியா கிளம்புறியே, அப்புறம் உன் புருஷன் பெருமை என்னாகிறது? எல்லாத்தையும் வித்து அழிச்சிட்டான்னு உங்க ஜனம் பேசுறதுக்கா? மரியாதையா எல்லா நகையும் எடுத்து போட்டுக்கிட்டு கிளம்பி என்றான். அவன் மனைவியோ, காலம் கெட்டு கிடக்குங்க, பொழுது இருட்டிருச்சு, நாம போகிற வழியோ கரடு முரடானது, திருட்டு பயம் அதிகம், இப்பெல்லாம் நிறைய வழிபறி கொள்ளை நடக்குதுன்னு பேசிக்கிறாங்க. இந்த சமயத்துல நகைநட்டெல்லாம் போட்டுக்கிட்டு போகணுமா என்றாள். ஏண்டி, இந்த தாமோதரன் இருக்கும்போது ஒருத்தன் உன் மேல கைய வச்சிருவானா? உன் நகையெல்லாம் எங்கேயும் போகாது. நான் துணைக்கு வரும்போது ஒரு திருடனும் கிட்ட கூட வரமாட்டான். தாமோதரன் பேரை கேட்டாலே எல்லா பயல்களும் வெளுவெளுத்து போயிருவானுங்க. பயப்படாம நகையெல்லாம் போட்டுக்கிட்டு கிளம்பு, அப்போதான் மாமனார் வீட்டுல என் பெருமை தெரியும் என்று கெத்தாக சொன்னான். அவன் மனைவி நகைகளை அணிந்து கொண்டு வரவும் இருவரும் புறப்பட்டார்கள். பொழுது சாய்ந்து விட்டது. அமாவாசை கழித்த நாள் என்பதால் முன்னிருட்டு. இருவரும் பேசிக்கொண்டே செல்கையில் யாரும் இல்லாத வனாந்தர பாதையொன்றில் திடீரென ஒரு கும்பல் அவர்களை மடக்கியது. தாமோதரன் மனைவியின் கழுத்தில் கத்தியை வைத்து, ஏய், மரியாதையை நகையெல்லாம் கழட்டி கொடுத்துரு, இல்லைனா உசுருக்கு உத்தரவாதம் இல்ல என்று மிரட்டினான் ஒருவன். என் வீட்டுக்காரர் யார் தெரியுமா? அவர் பெயர் சொன்னாலே எல்லோரும் நடுங்குவாங்க. அவர் பொண்டாட்டிக்கிட்டவா உங்க வாழை ஆட்டுறீங்க? என்னங்க உங்க வித்தையை கொஞ்சம் காண்பீங்க என்று அவன் மனைவி சொல்லும் போது வாயில் விரலை வைத்து பேசாதே பேசாதே என்று சைகை காட்டிக் கொண்டிருந்தான் தாமோதரன். ஏண்டா நீ அவ்வளவு பெரிய ஆளா? உன் பேர் சொன்னா ஊரே நடுங்குமா? உன் பேர் என்னடா? தாமோதரனுங்க. எங்க எங்களை அடிச்சு போட்டுட்டு உன் பொண்டாட்டியோட நகைகளை காப்பாத்திக்க பார்க்கலாம் என்று திருடன் கர்ஜிக்க, ஏங்க சும்மா இருக்கீங்க, அடிங்க திருடனை அடிங்க என்று அவன் மனைவி கத்த, ஏய் நீ சும்மா இருடி திருடன் சார், நீங்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்களை விட்டுருங்க, நான் சும்மா பில்டப் பண்ணி பேசுனதை என் பொண்டாட்டி நம்பிட்டு இப்படி ஏதேதோ சொல்லிட்டு இருக்கா, பாத்தீங்களா என் கையெல்லாம் எப்படி நடுங்குதுன்னு என்று திருடன் காலில் விழுந்தான். காரி உமிழ்ந்த திருடர்கள், நீ உதார் பாட்டியா? பார்க்கும் போதே தெரியுது, உன் புருஷன் கொலுசு தெரிஞ்சு போச்சுல்ல, கழட்டுமா நகைகளை என்று நகைகளை பிடுங்கி கொண்டு ஓடினார். ஏங்க அந்த உதார் விட்டீங்க, இப்ப இப்படி பணிஞ்சு நிக்கிறீங்க, வெக்கமா இல்ல? 10 சவர நகை போச்சு, வீட்டிலேயே வச்சிருந்தா பத்திரமா இருந்திருக்கும் என்று அவன் மனைவி புலம்ப, ஏண்டி அழுது புலம்புற, நீ போட்டுக்கிட்டு இருந்தது எல்லாம் கவரிங் நகை, சும்மா பெருமை பீத்திக்கே நான் வாங்கி போட்டது, போனா போகட்டும், தலைக்கு வந்தது தலப்பாவியோட போச்சு, வா மாமனார் வீட்டுக்கு போவோம் என்று சாவதானமாக கிளம்பினான் தாமோதரன். அடப்பாவி மனுஷா, நீ வாங்கி போட்ட நகை கூட உன்னை போல அல்டாப்பு தானா? உன்னை கட்டிக்கிட்டு நான் இன்னும் என்ன அவஸ்தை பட போறேனோ தெரியலையே என்று நொந்து கொண்டே நடந்தாள் அவள் மனைவி. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.